ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது HIKVISION DVR இருக்கிற ஹார்ட் டிஸ்கை எப்படி ஃபார்மேட் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஆனால் அந்த ஃபார்மேட் ஆப்ஷன் உங்கள் தேவைக்கு மட்டும் பண்ணுங்க. ஏன்னா நீங்கள் ஃபார்மேட் பண்ணிட்டீங்கன்னா அதில் இருக்கிற டேட்டா மொத்தமும் காலியாகிடும், நீங்கள் ப்ளேபேக் பார்க்க முடியாது. அதனால உங்கள் தேவைக்கு மட்டும் இந்த ஃபார்மேட் ஆப்ஷன் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போதைக்கு என்னுடைய டிவிஆரில் போயிட்டு அதை எப்படி ஃபார்மேட் பண்ணுறது அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்கிறேன், ஃபாலோ பண்ணிக்கோங்க.
உங்களுடைய டிவிஆரில் ரைட் கிளிக் பண்ணுங்கள். ரைட் கிளிக் பண்ணிட்டு மெனுக்குள்ளே போயிடுங்க. மெனுக்குள்ளே போனதும் பேட்டர்னா பேட்டர்ன், பாஸ்வேர்ட்னா பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுங்கள். லாகின் பண்ண பிறகு நம்ம செய்ய வேண்டியது, இங்கே பார்த்தோன்னா இந்த கான்ஃபிகர் ஆப்ஷனுக்குள்ளே போயிடுங்க. கான்ஃபிகர் ஆப்ஷனுக்குள்ளே போயிட்டு உங்கள் லெஃப்ட் ஹேண்ட் சைடில் பார்த்தோம்னா இங்கே இருக்கிற ரெக்கார்ட் ஆப்ஷனுக்குள்ளே வந்துடுங்க. இதில் பார்த்தோம்னா நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். இதில் நம்ம தேவையான ஆப்ஷன்ஸ் பார்த்தோம்னா ஸ்டோரேஜுங்கிற ஆப்ஷன் நம்ம தேவையானது. அந்த ஸ்டோரேஜுக்குள்ளே போயிடலாம். இந்த ஸ்டோரேஜுக்குள்ளே போனது பார்த்தீங்கன்னா இங்கே நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிற ஹார்ட் டிஸ்க் இங்கே காமிக்கும். அதில் அந்த டிக் பண்ணுற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஹார்ட் டிஸ்க்கு ஸ்பேஸ் எல்லாமே இங்கே காமிக்கும். அது பக்கத்துலேயே அந்த டிக் பண்ணுற ஆப்ஷனையும் காமிக்கும். அந்த ஆப்ஷனை டிக் பண்ணிவிடுங்க. டிக் பண்ணிட்டு மேலே இருக்கிற அந்த இனிஷியேட்டுங்கிற அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் கனெக்ட் பண்ணிக்கிற இந்த ஹார்ட் டிஸ்க்கு ஃபார்மேட் ஆகிடும். நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா ஆல் டேட்டா கிளியர் ஆகிடும் அப்படிங்கிற ஒரு வார்னிங் வரும். இந்த வார்னிங் அப்புறம் நீங்கள் ஓகே கொடுத்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக இது டெலீட் ஆகிடும். அதாவது ஹார்ட் டிஸ்க் அங்கே ஃபார்மேட் ஆகிற பர்சன்டேஜ் போயிட்டே இருக்கும். 100% முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஸ்டேட்டஸ் வந்துட்டு நார்மல் ஆகிடும். இப்போதைக்கு ஃபார்மேட் ஆகிட்டு இருக்குது. இந்த ஃபார்மேட் முடிஞ்ச பிறகு ஆட்டோமேட்டிக்காக ஹார்ட் டிஸ்க்கு நார்மல் ஆகிடும். ஓகே, இப்போதைக்கு 100% முடிஞ்சிச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா RW அப்படிங்கிற மாதிரி போட்டிருக்குது. இப்போ கெப்பாசிட்டி, ஃப்ரீ ஸ்பேஸ் எல்லாத்தையும் பார்க்க முடியும். ஓகே, இப்போதைக்கு நம்ம ஹார்ட் டிஸ்க்கை ஃபார்மேட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறம் எந்த டேட்டாவும் இதில் இருக்காது.